ஏய், கிறிஸ்துமஸ் புறமத வழக்கத்திலிருந்து வந்தது, அதனால் அதை விட்டு விலகுங்கள் என்று யாராவது சொன்னால், ஏனெனில் அது யூல் மற்றும் சாட்டர்னேலியாவிலிருந்து தோன்றியது, நீங்கள் சற்று நிறுத்தி சிந்திக்க வேண்டும். இயேசு நமக்கு ஞான ஸ்நானம் பெற கட்டளையிட்டார். ஆனால் பாருங்கள், ஞான ஸ்நானமும் புறமத வழக்கத்திலிருந்து வந்ததுதான், தெரியுமா? அது இயேசுவுக்கு முன்பே எகிப்தியர்களாலும் மெசபொத்தேமியா பகுதியினராலும் கிரேக்கர்களாலும் பின்பற்றப்பட்டது. அவர்கள் அனைவரும் அதை ஆன்மீக தூய்மைப்படுத்தும் முறையாக பயன்படுத்தினர். பாருங்கள், நான் சொல்ல வருவது எல்லோரும் கிறிஸ்துமஸ் கொண்டாட வேண்டும் என்று நியாயப்படுத்த முயலவில்லை. ஆனால் ஏதோ புறமத வழக்கமாக இருந்தாலும் அதை இயேசுவை நோக்கி சுட்டிக்காட்ட முடிந்தால் அதுதான் முக்கியம். தோற்றம் எங்கிருந்து வந்தது என்பது முக்கியமல்ல. இப்போது உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நீங்கள் ஒரு ஸ்கூபி டூ. எல்லோரும் ஸ்கூபி டூவை கார்ட்டூன், வேடிக்கையான பாத்திரம், எல்லோரும் விரும்பும் கதாபாத்திரம் என்று நினைக்கிறார்கள், சரிதானே? ஆனால் நான் ஸ்கூபி டூவை இயேசுவை சுட்டிக்காட்ட பயன்படுத்த முடிந்தால் அதில் எந்த தவறும் இல்லை. அதே போல நீங்கள் கிறிஸ்துமஸை பயன்படுத்தி மக்களை இயேசுவை நோக்கி வழி நடத்தலாம். கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.